வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி ஊருக்குள்ள ஏகப்பட்ட பத்திரிகையாளர்கள் சங்கம் இருக்கு. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பத்திரிகையாளர்கள் சங்கம்னா அது இந்த சென்னை பிரஸ் கிளப் தான். இந்த சென்னை பிரஸ் கிளப்புக்கு நான் தான் ஹெட்டா இருப்பேன், இல்ல இல்ல நான் தான் ஹெட்டா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு கோஷ்டிக்கு பயங்கரமா சண்டை போடுக்குதுங்க. இந்த ரெண்டு கோஷ்டிகை இருக்குது இல்லையா, இதுங்க பண்ணக்கூடிய அட்டகாசங்கள் அல்டாசங்களை நாம கண்டிப்பா பார்த்தே ஆகணும். இப்ப ரீசெண்டா இதுங்களுக்குள்ள ஒரு எலெக்ஷன் வேற நடந்திருக்கு. நீங்க எல்லாருமே கண்டிப்பா இந்த ஒரு போர்ஷனை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா இந்த சென்னை பிரஸ் கிளப் எலெக்ஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணதெல்லாம் யாரு, இந்த பத்திரிகையாளர்களுடைய உண்மைத்தன்மை என்ன, இவங்களுடைய அரசியல் சார்பு என்ன லட்சணத்துல இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதையும் சேர்த்து பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடக உத்தம சீலர்கள் சென்னை பிரஸ் கிளப்பை அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும், நாங்க தான் இதனுடைய ஹெட்டா இருக்கணும், நாங்க மட்டும்தான் இதை ஃபுல் கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட காமெடிகளை பண்ணிட்டு வராங்க. இப்ப ரீசெண்டா இந்த சென்னை பிரஸ் கிளப்ல ஒரு எலெக்ஷன் ஒன்று நடந்திருக்கு. ரெண்டு கோஷ்டிகள் இதுல மோதுறாங்க. ஒரு கோஷ்டி ஆர் கே ராதாகிருஷ்ணன் அவருடைய ஒரு கோஷ்டி, இன்னொரு கோஷ்டி பாத்தீங்கன்னா முகமது ஆசிஃபனுடைய கோஷ்டி. என்னதான் இந்த சென்னை பிரஸ் கிளப்னுடைய ஹெட்டா நாங்க வரணும்னு சொல்லி இந்த ரெண்டு கோஷ்டிகள் அடிச்சுக்கிட்டாலும் இந்த ரெண்டு கோஷ்டிகளுமே திமுகவுடைய அடி வருடிகள் தான். திரு ராதாகிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, அவரும் திமுகவுடைய சொம்பு தான். அதே மாதிரி இந்த முகமது ஆசிஃப் இருக்கான் பாருங்க, அவனும் திமுகவுடைய சொம்பு தான். இந்த முகமது ஆசிஃப் இருக்கா இல்லையா, அவனை பத்தி கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி கருப்பர் கூட்டம்னு ஒரு சேனல் இருந்தது பாருங்க, ஹிந்து மத நம்பிக்கைகளை கொச்சையா பேசிட்டு இருந்த ஒரு சேனல். அந்த சேனலுக்கும் இந்த முகமது ஆசிஃபுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. நேரடியாவே அவன் அந்த சேனல் கூட சம்மந்தப்பட்டிருக்கான். நம்முடைய மாரிதாசன் ஏகப்பட்ட பர்னிச்சர்களை உடைச்சிருக்காரு. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பர்னிச்சர் இந்த முகமது ஆசிஃப் தான். இப்போ இந்த கொத்தடிமை கோஷ்டிகள்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க, இந்த ரெண்டு கொத்தடிமை கோஷ்டிகள்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க, எந்தெந்த ஊடகத்தை சேர்ந்த ஊடகவியலாளர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கே பயங்கர ஷாக்கிங்கா இருக்கும். இவங்க வந்து பத்திரிகையாளர்களும் சொல்லிக்கிறாங்க, ஆனா இவங்களுடைய ஐடியாலஜி, இவங்களுடைய அரசியல் சார்பு இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கே வியப்பா இருக்கும். இத மாதிரிலாம் இருந்துகிட்டு எப்படி இவனுங்க பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிறாங்கன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் நம்முடைய ராதாகிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, அவருடைய கோஷ்டில யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத பாத்துடலாம் பாருங்க. ராதாகிருஷ்ணன் அவர் தான் தலைவரா நிக்கிறாரு. அதுக்கப்புறமா பொது செயலாளரா இருக்கிறது ஷபீர் அகமது, இந்த நியூஸ் மினிட் சேனல்ல இருப்பார் இல்லையா அவர், அந்த ஷபீர் அகமது. பொருளாளரா இருக்கிறது எஸ்பி லட்சுமணன், எஸ்பி லட்சுமணன். அப்புறம் பிருந்தா ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிறவங்க, இவங்க ஹிந்து தமிழ் திசை அப்படின்ற ஒரு ஊடகத்துல இருக்கிறாங்க. அப்புறம் பிரபுதாசன், இவர் வந்து சன் டிவில இருக்கிறவரு. அப்புறம் ரா முருகேசன் புதிய தலைமுறையில இருக்கிறவரு. கவாஸ்கர் இவரு தீக்கதிர்ல இருக்கிறவரு. தீக்கதிர் அப்படின்ற ஊடகம் எப்பேற்பட்ட ஊடகம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அடுத்ததாக கோகுல ரமணன் அப்படின்றவரு, இவரு நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டுல இருக்காரு. கே எஸ் குணசேகர் இவரு பாலிமர்ல இருக்கிறவரு.
து பாபு இவரு குமுதம்ல இருக்கிறவரு. அப்புறம் வேமா சீனிவாசன் இவரு தினமலர்ல இருக்கிறவர். இவங்க எல்லாருமே திரு ராதாகிருஷ்ணன் அவருடைய கோஷ்டியை சேர்ந்தவர்கள். இப்போ ஆசிஃப் இருக்காரு இல்லையா, ஆசிஃப் அவருடைய கோஷ்டிகள்ல யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாருங்க. ஆசிஃப், அப்புறம் சுரேஷ் வேதநாயகம் தினகரனை சேர்ந்தவர், மணிகண்டன் ஜெயா டிவியை சேர்ந்தவர், Nelson Xavier Nelson Xavier one இந்தியால அவர் இப்ப வேலை பார்க்கறாரு. அப்புறம் ஜே மதன் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டுல இருக்கிறவரு, சுந்தர பாரதி இவங்க புதிய தலைமுறையில இருக்காங்க, எஸ் செல்வம் இவர் சன் டிவில இருக்காரு, ஸ்டாலின் இவரு புதிய தலைமுறையில இருக்காரு, அகிலா ஈஸ்வரன் இவங்க தி ஹிந்துல இருக்காங்க, பழனிவேல் இவரு பாலிமர்ல இருக்காரு, விஜயகோபால் ஏஎன்ஐல இருக்காரு. இப்போ இந்த ரெண்டு கோஷ்டில யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்க. இல்ல தலைவர் போஸ்டிங்க்கு போட்டியிடுற அந்த ரெண்டு பேர் இருக்காரு பாருங்க, முகமது ஆசிப் அப்புறம் ராதாகிருஷ்ணன். இவங்க ரெண்டு பேருமே நேரடியாக திமுகவிற்கு சொம்படிக்கக்கூடியவர்கள் தான். அவங்க ஓப்பனாவே திமுகக்கு சார்பாக தான் இருப்பாங்க, திமுகக்கு ஃபுல்லா சப்போர்ட் பண்றவங்க தான். தலைவர்களே இப்படி இருக்கும் பொழுது அந்த பிரஸ் கிளப்ல இருக்கக்கூடிய ஆளுங்க எப்படி இருப்பாங்க நீங்களே யோசிச்சு பாத்துக்கோங்க. இந்த ரெண்டு கோஷ்டில இருக்கக்கூடியவர்களும் திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடியவர்கள் தான், திமுகவுக்கு பயங்கரமா முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கக்கூடியவர்கள் தான். இதுல இன்னும் வேடிக்கையான விஷயம் என்னன்னா, திரு ராதாகிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, அவருக்கு எதிராக நிறைய ஊபிஸ்கள் ஏகப்பட்ட பதிவுகள் போட ஆரம்பிச்சாங்க. ராதாகிருஷ்ணன் எல்லாரும் தோக்கடிங்க, ராதாகிருஷ்ணனுக்கு யாரும் ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த எலெக்ஷன் டைம்ல இங்க கேம்பெயின் பண்ணுவாங்க பாருங்க, அத மாதிரி இந்த சென்னை பிரஸ் கிளப் எலெக்ஷனுக்காக இவங்க கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஊபிஸ்கள் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு எதிராக இங்க கேம்பெயின் பண்றாங்கன்னா நீங்களே பாத்துக்கோங்க என்ன லட்சணத்துல இந்த சென்னை பிரஸ் கிளப் இருக்குன்னு. ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு எதிராக ஒரு ஊப்பி போட்ட பதிவை காட்டுறேன். அந்த ஒரு பதிவை நீங்க பார்த்தாலே போதும் என்ன லட்சணத்துல இவங்க எல்லாருமே இருக்காங்க, இந்த தமிழக ஊடகவியலாளர்கள் என்ன லட்சணத்துல இருக்காங்க அப்படிங்கிறத உங்களால புரிஞ்சிக்க முடியும். பாருங்க, தோற்கடியுங்கள் சி டூ, அதாவது கிரிமினல் டூ, ஏ டூன்னு போட்டிருக்கலாம், ஏன் சி டூ போட்டுக்குதுன்னு தெரியல. இது சசிகலா ஆதரவு அணியை, அதாவது ராதாகிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, அவரு ஏடிஎம்கே ஆதரவு அணி அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் இவரு சொல்லிட்டாரு. நடுநிலை இன்றி, நடுநிலை பத்திலாம் நீங்க பேசலாங்களா ஊப்பிகளா, நீங்க பேசலாங்களா? Cover for cover story, cash for coverage, O C foreign tour என ஊடகத்துறையின் புனிதத்தை கெடுக்கும் பிளாக்மெயில் செய்து பணம் பறிக்கும் வித்தையை பரப்பி தமிழ்நாட்டின் அச்சு காட்சி ஊடகங்களை அவல நிலைக்கு தள்ளிய கஞ்சா சங்கரின் கள்ள கூட்டணியை இந்த அணியின் தலைவராக நிற்கும் ஆர் கே ராதாகிருஷ்ணனின் சபீர் அகமதுவின் நடுநிலைமை பத்திரிகை தர்மத்திற்கு ஆதாரங்களும் இணைப்பு. அதாவது ராதாகிருஷ்ணன் இதுக்கு முன்னாடி சின்னமாக்கு சப்போர்ட் பண்ணி போஸ்ட் எல்லாம் போட்டிருக்காரு, அதிமுக சப்போர்ட் பண்ணி போஸ்ட் எல்லாம் போட்டிருக்காரு அப்படிங்கிறது சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும், திமுகக்கு எதிராக ரெண்டு மூணு இடத்துல அவர் பேசியிருந்தாரு. அதுக்காண்டி தான் இதுங்கெல்லாம் ராதாகிருஷ்ணனுக்கு எதிராக பேசிட்டு வருதுங்க. மேற்கொண்டு பாருங்க, சி டூ குற்றவாளியாக நான்கு ஆண்டுகள் பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் ஜெயில் தண்டனை அனுபவித்த திருமதி சசிகலாவை ஆதரித்து ஸ்லாகித்து போட்ட ட்வீட் பதிவுகள். இந்த எக்ஸ் பதிவிலும் ரிப்ளை கமெண்ட்களிலும் ஆதாரங்கள் இணைப்பு. அதாவது இந்த ஷபீர் அகமது, அப்புறமா ராதாகிருஷ்ணன், மணி இருக்கார் இல்லையா, திராவிட மூத்த பத்திரிகையாளர் மணி, இவங்க எல்லாருமே ஒரே டீமை சேர்ந்தவங்க. இவங்க எல்லாருமே திமுகவிற்கு எதிராக இப்ப பேசிட்டு வராங்க. திமுக செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி பேசுறாங்க. இவங்க அதிமுகக்கு ஃபேவரா ட்வீட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, செய்திகள்லாம் போட்டிருக்காங்க. அதனால இந்த சென்னை பிரஸ் கிளப்னுடைய எலெக்ஷன்ல ராதாகிருஷ்ணன் எல்லாரும் தோக்கடிங்க. இந்த ஆசிப் இருக்காரு பாருங்க, அவர் வந்து நேர்மையானவர், நடுநிலையானவர். அதாவது இந்த ஊபிஸ்களை பொறுத்த வரைக்கும் திமுகக்கு சப்போர்ட் பண்றதுதான் நடுநிலை அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் இது மாதிரிலாம் போஸ்ட் எல்லாம் போட்டு வருதுங்க. இந்த ஊபி சொல்லுது இல்லையா, சின்னம்மாக்கு ஆதரவாக இவர் போஸ்ட் போட்டு வச்சிருக்காரு, அதிமுகக்கு ஆதரவாக இவர் போஸ்ட் போட்டு வச்சிருக்காரு, அதனால இவர் நடுநிலை இல்லாதவர்னு சொல்றாரு இல்லையா. அப்போ நீங்க எல்லாருமே திமுகக்கு பயங்கரமா முட்டு கொடுக்குறீங்க, முரட்டுத்தனமான முட்டுகளை கொடுத்துட்டு இருக்கீங்க. இங்க தமிழகத்துல என்ன அசம்பாவிதங்கள் நடந்தாலும் அது குறித்து பெருசா பேசுறதே இல்லை, டிபேட்ல அது குறித்து நீங்க எடுக்கிறதும் இல்லை, அது குறித்தான விவாதங்களை நீங்க நடத்துறது இல்ல. அப்போ உங்களை என்னங்க சொல்றது, உங்களை என்ன சொல்றது? எல்லாத்தையுமே தூக்கி ஒரு ஓரமா வைங்க. பத்திரிகையாளர்னா என்னங்க? பத்திரிகையாளர்னா என்ன? தனிப்பட்ட விதத்துல அவங்களுக்கு அரசியல் விருப்பு வெறுப்புலாம் இருக்கும். அதெல்லாம் நீங்க தூக்கி தூர வச்சுட்டு ஒரு பத்திரிகையாளரா, ஒரு ஜேர்னலிஸ்டா நீங்க வரும்பொழுது எந்த ஒரு சார்பும் இல்லாம அந்த செய்தியை போடணும். ஆனா இவனுங்களாம் பாருங்களேன், வெளிப்படையாவே ஓப்பனாவே இவன் அதிமுகக்கு ஃபேவரா செய்தி போடுவான், சோ அவனுக்கு யாரும் ஓட்டு போடாதீங்க, இவரு நம்மாலு திமுக பயங்கரமா சப்போர்ட் பண்ணுவாரு, இவருக்கு நீங்க எல்லாருமே ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி எப்படி வெளிப்படையா பதிவுகள் போடுறாங்க பாருங்க. இப்படிதான் இவங்க ஓட்டும் கேக்குறாங்க. இந்த லட்சணத்துலதான் தமிழக ஊடகவியலாளர்கள் இருக்காங்க. இந்த லட்சணத்துல இவங்க இருந்தாங்கன்னா இவங்க போடக்கூடிய செய்திகள் என்ன லட்சணத்துல இருக்கும்? திரு ஆர் கே ராதாகிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, அவர் திமுக சொம்பு தான், ஓகேங்களா, திமுக சொம்பு தான். ஆனா ரீசெண்ட் டேஸா நம்முடைய ஊபிஸ்கள் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களை பயங்கரமா கடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, ஏதோ ஒரு டிபேட்ல துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இவர் கலாச்சி விட்டுருந்தாரு. அதனாலதான் நம்முடைய ஊபிஸ்கள் கடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்முடைய ராதாகிருஷ்ணன் அவர்கள் அந்த டிபேட்ல பேசின ஒரு குட்டி கிளிப்பிங் காட்டுறேன். அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை குறித்து பேசின அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் காட்டுறேன் பாருங்க.
இந்த அளவுக்கு தெளிவோட நீட்டினுடைய விஷயத்துல வந்து யாராலும் பேச முடியாதுன்னு நான் இன்னைக்கு வந்து சவால் விடுறேன். அது ரஜினிக்கு முடியாது, கமலுக்கு முடியாது, உதயநிதிக்கு நிதிக்கு முடியாது. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு பேசியிருக்காரு.
உதயநிதி தானங்க லட்சக்கணக்கில் கையெழுத்து வாங்கி குடியரசுத் தலைவர் வரைக்கும் அனுப்புறது.
ஒண்ணு.
அவர் தானே நீட் எதிர்ப்பை தீவிரமா இளைஞரணி முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு.
ஆமா
அதை காட்டிலும் விஜய் பேசுனது ரொம்ப வீரியமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, நீங்க இப்ப போன் போட்டு கன்கரண்ட் லிஸ்ட் என்னன்னு கேளுங்க அவர்கிட்ட, சொல்ல முடியுமான்னு பாப்போம்.
இல்ல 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 ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறீங்களா?
இல்ல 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 பல விஷயங்கள்.
இல்ல திரு ஆர்கே, இல்லங்க, ஒரு அமைச்சர் ஒரு கன்கரண்ட் லிஸ்ட்னா தெரியாதுங்கிற லெவல்ல நீங்க ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறீங்க.
ஆமா.
அதாவது நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கான்கிரீட் லிஸ்ட்னா என்னன்னு தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அதுக்காண்டி தான் நம்முடைய ஊபிஸ்கள் இவரை கடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த சென்னை பிரஸ் கிளப் எலெக்ஷன்ல ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு எதிராக இவங்க எல்லாம் பேசிட்டு வராங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்ல முக்காவாசியான ஜந்துக்கள் இப்படிதான் இருக்காங்க. நேரடியாகவோ மறைமுகமாகவோ திமுகவுடைய ஜால்ராக்களா தான் இருக்காங்க. இதுங்கெல்லாம் திமுக மேடையிலே பேசுவாங்க, திமுகவை பிரைஸ் பண்ணி பயங்கரமா பேசுவாங்க. ஆனா ஏதாச்சும் ஒரு டிபேட்ல விவாத நிகழ்ச்சிகளை பார்ட்டிசிபேட் பண்ணும்போது வெக்கமே இல்லாம பத்திரிகையாளர்கள் அப்படின்ற மாதிரி போட்டுப்பானுங்க. உங்களுக்காக ஒரு மூணு குட்டி கிளிப்பிங் கொண்டு வந்திருக்கேன். இந்த மூணு குட்டி கிளிப்பிங் பார்த்தாலே போதும், உங்களால புரிஞ்சிக்க முடியும் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் எவ்வளவு கேவலமா இருக்கானுங்க, ஊடகவாதிகள் போர்வையில இந்த ஊபிஸ்கள் எப்படி இருக்கானுங்க, எப்படி ஒளிஞ்சிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறத உங்களால புரிஞ்சிக்க முடியும். இந்த மூணு குட்டி கிளிப்பிங்க பார்த்தாலே போதும், இந்த ஊடகங்களுடைய லட்சணத்தை உங்களால ஈஸியா புரிஞ்சிக்க முடியும்.
தம்பி வந்து பயங்கர பாயிண்ட் பாயிண்டா பேசும். சங்கிங்கெல்லாம் பாருங்க, எவனுமே பேச மாட்டான் பாருங்க அந்த தம்பி பேசும்போது அப்படின்னாரு. அந்த அளவுக்கு வந்து திராவிட கொள்கையில பிடிப்பா இருக்கிறதோட சேர்த்து இந்திரகுமாரா முதல்ல வந்து சவுத் அப்படிங்கிறத பத்தி பேச அழைக்கிறேன்.
வாக்குகளை இழந்து பல முறை தோற்ற கட்சி தான் நீங்க. அந்த கருத்தை தான் நீங்க இப்ப வந்து ரெப்ரசென்ட் பண்றீங்க. அதனால அதை பத்தி ஒரு கவலையும் இல்லை.
நான் பத்திரிகையாளரா தான் வந்திருக்கேன், நீங்க என்னவா வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல.
அது ஒரு கவலையும் இல்லை. அது ஒரு நானு நானு.
அதனால நாங்க நாங்கன்னு என்னைய தப்பா பேச வேண்டாம்.
பத்திரிகையாளரா வந்திருக்கானாமா யாரு அவன்? அவன் மூஞ்சிலே எழுதி ஒட்டிருக்கு ஊப்பினிட்டு. எப்படி வெக்கமே இல்லாம போய் பேசுறான் பாருங்களேன். இப்போ உங்களுக்கு இன்னொரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்க.
தம்பி யாருக்காக பேசுறாரு?
நான் விசிகாவுக்கு ஆதரவா பேசுறேன்.
ஆ, அது சொல்லுங்க.
ஏன் நான் சொல்றதுக்கு எனக்கு என்ன பிரச்சனை?
வேங்க.
நான் விசிகாவுக்கு ஆதரவா பேசுறேன்.
ஆ, அது சொல்லுங்க.
ஏன் நான் சொல்றதுக்கு எனக்கு என்ன பிரச்சனை?
ஒரு டிபேட்ல கலந்துக்க வேண்டியது, பத்திரிகையாளர்னு சொல்லிக்க வேண்டியது, அது கீழே அந்த நேம்லயும் பாத்தீங்கன்னா அவன் பேரை போட்டு மில்டன்னு போட்டு பத்திரிகையாளர்னு போட்டுக்க வேண்டியது. ஆனா அங்க பேசக்கூடிய கருத்துக்கள் விசிகாக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது, திமுக சப்போர்ட் பண்ணி பேசுறது, பாஜக எதிராக பேசுறது. ஒரு பத்திரிகையாளர் இப்படிதான் பேசுவாரா? இதுல வெக்கமே இல்லாம ஆமா நான் விசிகாக்கு ஆதரவா தான் பேச வந்திருக்கேன், அது கேட்கறது நீங்க யாரு அப்படிங்கிற மாதிரி வேற இவன் சண்டைக்கு போவான். இவன் இன்னொரு வீடியோவும் இருக்கு, அதையும் கொஞ்சம் பாருங்களேன்.
நாங்க இன்னைக்கு இல்ல என்னைக்கும் இல்ல, இருநூறு ரூபா ஊப்பின்றது ஆரம்பத்துல இருந்து குட்டப்பட்ட முத்திரை தான். அது வருது வரல அப்படிங்கறதெல்லாம் ரெண்டாவது. இல்ல எனக்கு என்ன கேள்வி வரும்னா, இருநூறு ரூபா கொடுக்காம இந்த கூ கூவுறோம்னா இருநூறு ரூபா கொடுத்தா எந்த லெவலுக்கு கூவுவோம்?
கூச்சமே இல்லைல்ல, கூச்சமே இல்லை. இருநூறு ரூபா கொடுக்காம நாங்க இந்த அளவு கூ கூவுறோம்னா இருநூறு ரூபா கொடுத்தா என்ன கூ கூவோம். ஒரு மேடையில திமுக மேடையில நம்முடைய சீப்பு செந்தில் பேசினார் இல்லையா, என்னை யாரும் திமுக சொம்புன்னு சொல்லாதீங்க, திமுக அண்டான்னு சொல்லுங்க, ஏன்னா நான் அண்டா அளவுக்கு நான் முட்டு கொடுக்குறேன்னு சொன்னா பாத்தீங்களா? அத மாதிரிதான் இதுவும். இருநூறு ரூபா கொடுக்காவே நான் இந்த கூ கூவுறேன்னா நீங்க இருநூறு ரூபா கொடுத்தீங்கன்னா என்ன கூ கூவேன். மேடையிலே பிச்சை எடுக்கிறான் பாருங்களேன். இதுதான் தமிழக ஊடகங்களுடைய லட்சணம். இப்படிதான் தமிழகத்துல இருக்கக்கூடிய முக்காவாசி ஊடகவியலாளர்கள் இருக்காங்க. பத்திரிகையாளர்னு சொல்லிப்பாங்க, பட் அவங்க உண்மையாலேயே பத்திரிகையாளர்கள்லாம் கிடையாது. மறைமுகமாவோ நேரடியாகவோ திமுகவிற்கு சொம்படிக்கிற வேலையை தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இப்படிதான் எல்லாருமே எல்லாருமே இல்ல முக்காவாசி பேர் இப்படிதான் இருக்கானுங்க. இதனாலதான் தமிழக மக்கள் இப்போலாம் ஊடகவாதிகளை மதிக்கிறதே கிடையாது. காரி துப்பி கழுவி ஊத்த ஆரம்பிச்சதுக்கு காரணமே இவனுக்கு மாதிரியான ஆட்கள் தான். நேரடியாவே திமுகவிற்கு சப்போர்ட் பண்றாங்க. அதனாலதான் மக்கள் இவங்களெல்லாம் காரி துப்பி கழுவி ஊத்துறாங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க.
இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் ஆடிட்டர் ரமேஷ் கொலை செய்யப்பட்ட வழக்கு. பூந்தமல்லி நீதிமன்றத்தில் ஆடிட்டர் ரமேஷின் சகோதரர் சேஷாத்ரி உள்ளிட்ட சாட்சிகளிடம் சிறப்பு அரசு வழக்கறிஞர் விசாரணை. நீண்ட காலமாக இழுத்தடிக்கப்பட்டு வந்த வழக்கு தற்போது மீண்டும் வேகம் எடுத்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்ட போலீஸ் பக்ருதீன் மற்றும் கூட்டாளிகள் விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுப்பு. விசாரணைக்கே ஒத்துழைக்க மாட்டேன்றாங்களாமா? பாப்போம் அது என்ன ஆக போகுதுன்றதா பார்ப்போம். நெக்ஸ்ட் இதை பாருங்க. சாலை விபத்துகளில் தமிழகம் இரண்டாவது இடம். சாலை விபத்துகளில் தமிழகம் இரண்டாவது இடம். இந்தியாவில் அதிக சாலை விபத்து நேரிடும் மாநிலமாக உத்தரப்பிரதேசம் இருபத்தி மூன்றாயிரம் பேர் இருபத்தி மூன்றாயிரம் பேர் எப்பா முதலிடத்தில் உள்ளது. ஆண்டுக்கு பத்து புள்ளி ஆறு சதவீதம் பதினெட்டாயிரம் பேர் சாலை விபத்துகளுடன் நாட்டில் இரண்டாவது இடத்தில் தமிழ்நாடு உள்ளது. சாலை விபத்துகளில் மூன்றாவது இடத்தில் மகாராஷ்டிரா, நான்காவது இடத்தில் மத்திய பிரதேசம் உள்ளது. ஊபிஸ்கள் கிட்ட ஒரு விஷயத்த சொல்லி ஆசைப்படுறேன். இது வந்து நெகட்டிவ், ஓகேவா? நெகட்டிவ். தமிழகம் இரண்டாவது இடத்துல உள்ளதுன்னு சொல்லிட்டு இதை ஃபயர் விட்டு பரப்ப போறீங்க. ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய மாநிலங்கள் பட்டியலில் இரண்டாவது இடத்துல இருக்கு. நம்மளுடைய ஊபிஸ்கள் தான் தற்கூரிகளாச்சே, ஆஹ் தமிழ்நாடு செகண்ட் பிளேஸ்ன்னு சொல்லிட்டு பரவிட போறானுங்க. செகண்ட் பிளேஸ்ன்றது நெகட்டிவ், பாசிட்டிவ் கிடையாது. கடைசியாக இந்த நியூஸை பாருங்க. சர்ச்சையில் நீலம் பண்பாட்டு மையம். புதுக்கோட்டை ஜெகதாம்பாள் அரசு பள்ளியில் அனுமதியின்றி நடத்தப்பட்ட பார் ரஞ்சித் பிறந்தநாள் விழா தலைமை ஆசிரியர் ராஜேந்திரன் மீது பள்ளி கல்வித்துறை செயலாளரிடம் வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் புகார். இந்த பா ரஞ்சித் என்னத்தை கிழிச்சான்னு அவனுடைய பர்த்டேவை ஸ்கூல்ல கொண்டாடுறீங்க. இவன் அவ்வளோ பெரிய ஆளா? இவனா உத்தமனா? கிடையாது. குப்பை படம் எடுக்கிறான். குப்பை படம் எடுக்கிறவனை ஸ்கூல்ல வச்சு கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன? குழந்தைங்க, அந்த பிஞ்சு குழந்தைங்க மனசு கெடாது. இவ எடுக்கிற படத்தை பார்த்தாலே குழந்தைங்க கெட்டு போயிடுவாங்க. இவன் பிறந்தனால ஸ்கூல்ல வேற கொண்டாட இருக்காங்க பாருங்களேன். என்ன சொல்றதுனே தெரியலங்க. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நான் வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.